இங்க ஸ்வீட்லாம் வைக்கலையே. இந்தாங்க மாமா.
வா வெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை ஈன்ற தாயே.
இலை விரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்ன ஸ்பெஷல்னா, இன்னைக்கு நம்ம வந்து எங்கள் அக்கா பொண்ணோட குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. மத்தியானம் அங்கே சூப்பராக பிரியாணியெல்லாம் சாப்பிட்டாச்சு. இங்கே வந்துட்டு நைட்டு கொஞ்சம் லைட்டாக டிஃபன் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மத்தியானம் வச்சுட்டு போன சாம்பார் இருக்குது. ஏன்னா விமலுக்கு எக்ஸாமுன்றதுனால அவன் வீட்டிலே தான் இருந்தான். அடுத்தது பொரியெல்லாம் காலி, இட்லி வச்சாச்சு,
ம்.
டீ வந்து போட்டுட்ருக்கேன். சரி போயிட்டு வந்தால் கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, சரி இந்த டிஃபனையும் டீயும் குடிச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக போச்சு. என்ன பாருங்கள், நான் டல்லாகிட்டேன் வேறு, சிரிச்சு சிரிச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா, எங்கள் அக்கா பொண்ணோட குழந்தைக்கு வந்து இன்னைக்கு வந்து பேர் சூட்டும் விழா நடக்கிறது. அதனால அதுக்கு வந்திருக்கிறோம். சொந்த பந்தங்கள் எங்கள் அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. நான் ஒரே வீடே நிறைந்து இருக்கிறது. எங்கள் ரமாக்கா பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் எங்க யுகன், இவன் தான் எங்கள் வீட்டிலேயே வந்து முதல் முதல் பேரன். ஹாய் டார்லிங், இது வந்து என்னோட கிஃப்ட்டு.
நானு இந்த கிஃப்ட் வந்து என் கொள்ளு பேத்திக்கு என் சின்ன பொண்ணு ஜெனிஃபர் அன்பளிப்பு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னை சுற்றி என் கொள்ளு பேரனுங்க இருக்காங்க, இப்போ கொள்ளு பேத்தி இருக்கு.
குழந்தை இருக்குது.
எனக்கு பெரிய சந்தோஷமா இது. என் வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இது
இவங்க தான் ஃபங்க்ஷனுக்கு தலைவர்.
அப்படியே ஸ்லோ மூவா காட்டு. இங்கெல்லாம் காட்ட வேண்டியதுதான். தாத்தா தாத்தா என் சைடு திரும்புங்க. பிரியாணி மாஸ்டர். எம்மாடி எம்மாடி. வீடியோ தான் எடுக்கிறேன்.
இதுதான் வந்து தொட்டிலில் போடுற ஃபங்க்ஷன். இந்த தொட்டில தான் உள்ளே போடுவாங்க. அதுக்கப்புறம் பேர் வைப்பாங்க, அப்புறம் சக்கரை தண்ணி கொடுப்பாங்க. பிரியாணிக்கு ரெடி ஆகிருக்கு. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா.
அம்மா எப்படி இருக்கிறீங்கம்மா? நல்லா இருக்கிறீங்களாம்மா?
காஃபி குடிக்கிறீங்களா அத்தை? கொஞ்சோண்டு குடிங்க.
காய்கறிகள் வெட்டுகின்றார்கள். என்ன மாமா செய்கிறீங்க?
இந்த மாஸ்டர் பார்ப்பாங்களா? இந்தாங்க மாஸ்டர், பாருங்க, உப்பு இருக்கா பாருங்க.
புளிப்பு இருக்குது மாமா. அப் ஒரே ஒரு லேயர் கம்மியாக இருக்குது உப்பு. அது கரெக்டாக இருக்குமா பார்த்துங்க. அது என்னன்னா அந்த ஒரே ஒரு லேயர்னால என்ன ஆகும்னா அந்த கத்திரிக்காய் டேஸ்ட் வராமல் போயிடும். ஆ போதும், அவ்வளோதான். இது வந்து கத்திரிக்காய் புளிப்பு செய்கிறாங்க. எங்கள் மாமா இன்னைக்கு பட்டு சட்டை போட்டிருக்காங்க, சூப்பராக.
பட்டு சட்டையா அது?
இது வந்து பெரிய மாஸ்டரோட பிரியாணி. பெரிய மாஸ்டர் யாருன்னா இவங்க தான். இவங்க பெரிய மாஸ்டர், இவங்க ரெண்டாவது மாஸ்டர். இந்த வெங்காயம் வந்து காரல் வெங்காயம், நல்லாயிருக்கும் பிரியாணி டேஸ்ட்டாக.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூறும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாய்.
எங்கள் அக்கா பசங்க வந்திருக்காங்க. ஹேம்நாத்து, நாத்து, பத்ரி நாத்து. இவங்க நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க தான் குழந்தையோட அப்பா, இவங்க தான் குழந்தையோட அண்ணா.
அண்ணா, குழந்தையோட அண்ணா ராயன் அண்ணா, மொட்டை ராயன்.
நீங்கள் இவங்களை வந்து டிக்டாக் வீடியோவில் நிறைய இதில் பார்த்துருக்கலாம். இவங்களை நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டு பார்க்குறேன். இவங்க அமைதியாக இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க, இவங்க பயங்கரமான ஆளு. இவங்களும் தான்.
பெரிய லம்பாடி பொம்பளையா.
குடிங்க. ஒரு நிமிஷம் நான் இந்த பக்கம் வந்துடுறேன்.
ஒரு சொந்தம் வந்து மழையானதே, மழை இன்றி போனால் என்ன
இவங்க வந்து பெரியம்மா பெரியப்பா, அவங்க சீர் கொடுக்குறாங்க.
ஆமா பெரிய அண்ணன்.
அடுத்த சீரு தாய் மாமா. இவங்க இவங்க அத்தை பையன், இவன் சி அக்கா பையன்.
இவள் அன்னையே,
பாகுபலியில தூக்கின்னு வர மாதிரி தூக்கின்னு வருது.
ஆனந்தம் வேறில்லையே.
எல்லாம் ஒதுக்குது. சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இருமனம் ஒன்று சேர்ந்து இங்கே மௌனத்தில் பேசுதே. ஒரு நொடி போதும் போதும் என்று ஓர் குரல்
என்ன அவசரம்?
விழியோரம் ஈரம் வந்து கூடை கேட்குதே.
ஒரு வாட்டி நீங்க போடுங்க. கூப்பிடேன். வா, முக்கியமா இப்படி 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 இப்படி.
வாவெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை ஈன்ற தாயே, கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய்.
ஆராதையா ஆராதையா ஆராதையா.
தாயாட்டுமே
தாத்தா கூப்பிடுங்க.
உயிரோடு உயிராக உறவாடும் அழகே, பனியோடு விளையாடும்
ஆராதையா ஏழாதையா நீங்க.
நிலவே, சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சினங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன். ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்த மடியில். உன்னை ஈன்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது.
ஆரோ ஆராத்யா ஆராத்யா ஆரோத்யா.
ஆரோக்கியா இல்லம்மா. மாமா பிரியாணி ரெடி. ஃபர்ஸ்ட் பிரியாணி போடுறது தான் மெயின். இங்க ஸ்வீட்லாம் வைக்கலையா?
ரைஸ் கம்மியாக இருக்கு. இது என்னது? ஹலோ, என்னது இது?
இதான் முட்டை.
இல்லை, ஹார்லிக்ஸ்.
என்னங்க மாமா?
மாமா நீ உட்காந்துரு மாமா.
இல்லை, உட்காரு.
மீடியமா போடுங்க.
சொல்லணும். என்ன இப்படி பண்ண?
எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கேன். பீஸ் இல்லையா?
இல்லை, சர்வ் பண்ண மாதிரி தெரியலையா, நீங்களே வச்சுக்கிற மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் வந்துருக்கிறேன்.
ஆ.
நான்
பீஸ்னா
ஒரு இந்த இந்த ஒரு ஆளுக்கு இத்தனை மூணு பேரா?
எத்தனை பேர் வந்தாலும் நல்லா கவனி.
பெரிய விஐபி பேர் தான்.
உன் பிள்ளையாச்சே.
இந்த லெக் அப்படியே இருக்குது.
நீங்க என்ன உங்க பையன்கிட்டே நின்னுட்டு இருக்கீங்க?
அடுத்த ரவுண்டு.
கால் தெரியுது, நிறைய பேர் காலுக்கு வெயிட்டிங்க. உனக்கு கால் வந்திருக்கு, அதிர்ஷ்டம். இப்ப சாப்பிட்றீங்கல்ல, இதுல எது நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னா?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
சிக்கன். நான் எப்பவுமே சிக்கன் ஃபேவரட். ஸோ சிக்கன் சூப்பராக.
சாப்பிட்டியா? எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
ரிவ்யூ கேட்குறோம்ல, தேட்டர் உள்ள இருந்து வர மாதிரி உடனே சொல்லணும், நின்று சொல்லணும்.
நல்லா இருக்கு.
ஆ சரி, ஓகே.
காலையில தண்ணியே குடிக்கல.
தள்ளு தள்ளு. அதாவது எங்க வீட்டு ஃபங்க்ஷன் வந்ததுன்னா நாங்க இந்த பகிட்டில சாப்பாடு கொடுக்காம யாரையும் அனுப்புறதே இல்லை. வந்தாச்சமே உங்க அப்பா. பசங்க சொல்லிட்டாங்க. இப்பதான் வந்திருக்காங்க எங்க வீட்டுக்காரு, ஆபீஸ்ல இருந்து அப்படியே வந்துட்டாங்க. ரொம்ப பேசுனா ஜூம் பண்ணி எடுத்துருவோம் உன்னை. என்ன அ- அடுத்த பந்திக்கு வெயிட்டிங்கா?
நீங்க உட்காந்தீங்கன்னா இப்போ பரிமாறதுக்காக
இல்லை இல்லை, டப்ரா காலியாக வரைக்கும் போக மாட்டோம்.
இன்னொரு தபரா வெயிட்டிங்.
இவங்க கூட வேலை செய்யறவங்களா பிரவீன? நீ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
கலாட்டா விக்னேஷ்.
அது நான் கலாட்டா கணேஷ்.
கிட்ட வாங்க சொல்றேன். என்ன இவ்வளோ கிட்ட வரீங்க? சதீஷ் உன் பேரு? பேசி சதீஷ்.
சதீஷ் அவர் இதை சொன்னாங்களே கலாட்டா.
கலாட்டா விக்னேஷ்.
சரி, என்னது கலாட்டா கணேஷ்?
கலாட்டா கணேஷ் இல்ல, விக்னேஷ்.
விக்னேஷா?
இன்ஸ்டாகிராமே எல்லாத்துலேயும் அதான் இருக்கும் பேர்.
கலாட்டான்னு. ஓ, நீங்க இதுல இன்டர் கொடுக்குறீங்களாப்பா?
இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. கேர்ள்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா கலாட்டா விக்னேஷ்.
இன்ஸ்டாகிராமில் கேர்ள்ஸ்.
இவங்க தான் விக்னேஷ்.
கலாட்டா விக்னேஷ்.
ரொம்ப அழகான பையன்.
கல்யாணம் பண்ணலையா?
கும்பராசி, சிம்ம ராசி, மக நட்சத்திரம், புறம் நட்சத்திரம்.
புறம் நட்சத்திரம்.
நீயா ஒரு நட்சத்திரம் எப்படி சொல்ற? ஆ?
நான் ஒரு தோராயமா அடிச்சு விட்டா அதுக்கு விளக்கம் வேற கொடுக்குறாங்க. கலாட்டா விக்னேஷுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் வந்திருக்காங்க ஆஃபீஸ்ல இருந்து.
என்ன சாப்பிட்டா?
ஆமா.
First year first year ragging போனோம்.
A section.
ஏன் மாமனார் உனக்கு அவரு மாமனார் என்ன? இவங்க வந்து ஒரு ஊர்க்காரங்க, இவங்க ஒரு ஊர்க்காரங்க, ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரங்க.
Friend, school mate, college mate.
எந்த ஊருன்னு சொல்லுங்க. சிவகாசி. சிவகாசி. இலை விரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இலை கொஞ்சம் சின்ன இலை, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி.
நான் பேர் கூட ஆராத்யாவா?
கூப்பிடுங்க சித்தப்பா. ஆராத்யா. ஆராத்யா.
ஆராத்யா இல்ல
தியா.
தியா ஆராத்யா ஆராத்யா ஆராத்யா.
சொல்லுங்க. ஏன் மூணாவது ஆராத்தியா பயங்கரமா வருது?
அப்படிதான் கோர்ட்ல கூடுவாங்க.
எங்க மாமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிரியாணி.
என்ன
பப்பிமா பப்பிமா சொல்லுங்க.
பப்பிமா பப்பிமா. ஓ, நீங்க செல்ல பேரா?
ஆமா.
செல்ல பேர். பெரிய நாட்டிய பேரொழியா ஆகணும்.
சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டு வந்தாச்சு. எப்பா சூடா பிரியாணி எடுங்கப்பா.
எங்க வச்சு பிரியாணி பண்ணீங்க?
இங்கதான் வச்சு.
இங்கேயே பண்ணியாச்சா?
வந்தாளா லைன்ல?
செல்லினா
ஆயாவும் பேசா அப்படியே அழுகுற மாதிரி ஆயிடுச்சு.
அப்பா பேசுச்சா?
அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இந்த
ஒரு பீஸ் போதும்ப்பா.
ஒன்று போதும்.
தட்டி தள்ளி வர
சூடாக இருக்கு.
சின்ன பீஸ்.
என்ன வேணும்? போய்
ஆ, அது ஓகே.
பீஸ் போடு.
ஆ போதும்.
போற போடுறேன் போடுறேன்.
போதும் போதும் போதும்.
சார் சார்.
வெளியே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்க சுட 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 பிரியாணி. மாடை வந்து நீங்க மரியாதையா சொன்னா வாடி போடின்னு சொன்னா அது எப்படி ஓரமா போகும்? அது காளை மாடு இல்ல, பசுமாடு தான். பேச்சி பேச்சி நீ பெருமையுள்ள பேச்சி.
வாயிலே குத்து போது ரொம்ப இல்லாம.
வாடி வாடி வாடி.
ஏன் சாப்பிடுது?
பிரியாணி சாப்பிடுதா?
நாய் கூட ஒரே சண்டை.
நிஜமாவா? அது இலை சாப்பிட்டுருக்கோம்.
எல்லாம் நாய் சாப்பிட்டது, பிரியாணி மாடு சாப்பிட்டது.
நான் அந்த ரேட்டு.
நான் தான் அந்த ரெண்டு.
இவரு இவரு
நீ வாங்க.
அந்த வீடியோ காட்டும் போது
ப்ளூவா?
யாரை கேட்கிறாய் வரி, யாரை கேட்கிறாய் வட்டி?
ஆ, நீங்க ஏதோ பிரியாணி கேட்குற மாதிரி சொல்றீங்க.
பிரியாணி கேட்கணும்.
பிரியாணி கேட்குற மாதிரி சொல்றீங்க.
எங் எங்க எங்களோட எங்களோட வயலுக்கு வந்தாயா, நாற்று நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அங்கு என் கொஞ்சம் விளையாடும் எங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் மாமனா மச்சான்
மாமா நான் சொல்றேன், மாமனா வச்சானா.
மானங்கிட்ட யாரு?
எதற்கு கேட்கிறாய்
யாரிடம் கேட்கிறாய் வட்டி, யாரிடம் கேட்கிறாய் வரி?
லெக் பீஸ்.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரை எழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம்.
தொட்டில போட்ட உடனே நீ பாட்டு பாடணுமா?
அது கூட பரவாயில்ல, ஆயா உன்ன மாதிரியே பாடி கட்டுச்சு.
பதினெட்டு வயது.
பதினெட்டு வயது இளவ நீ அப்படிதான் பாடுவியா சித்தி?
ஏய், சின்ன சின்ன தம்பி பாட சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாரும் கம்முனு இருங்க.
பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலும் மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
ஏ பவானி இங்க வா.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
பவானி வாயேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம்
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
கத்தையா கொடுக்கணும் பார்த்தா ஒத்தையா கொடுக்குறான்.
இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
டேய்
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதற்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
டேய் ஆடான்ற.
பச்சை கிளிகள் தோளோடு
போன தான் கடிச்சான்.
ஆமா காட்டுவேன்.
பட்டுக்குயிலும் மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின்
எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இருந்தா தரேன். இந்த
பெட்டு மேல சாப்பிடாதீங்க, குழந்தை படுக்குது.
எல்லை. பூமிக்கு கண்ணீர் சொந்தம்.
ஆ போதும். உங்க அண்ணன் வந்திருக்காங்க, ஏதாவது சொல்லு.
ஏதாவது சொல்லிடுவேன் பயம்.
உங்களை உங்களை நிறைய பேர் கேட்டாங்க. ஏய், உங்க அண்ணன் நிறைய பேர் கேட்டாங்க.
இவங்கதான் எங்க அண்ணன். இவங்கதான் எங்களுக்கு ஒரே ஒரு அண்ணன். அத என்ன உங்களுக்கு அஞ்சு பேர் அக்கா தங்கச்சிக்கும் ஒரே ஒரு அண்ணன். அந்த மாதிரி வந்து இவங்களை பத்தி சொல்லணும்னா
ஆமா.
அவரு பேரு வந்து
என்ன பண்ற?
அவர் பேரு
இவங்க பேர் வந்து பழனி செட்டியார். அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னோம்? எல்லாரும் கேட்டிருந்தீங்கல்ல, யாரு உங்க அண்ணன் உங்க அண்ணன் கேட்டிருந்தீங்களா? இவங்க தான் எங்க அண்ணன். எங்க பசங்களுக்கு வந்து ஒரே ஒரு தாய் மாமா தான் இவங்க தான். வாரண சீர்மா தான் இவங்க தான் செஞ்சு ஆகணும், வேற வழி கிடையாது.